இறைவா நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தேழு. அன்புடன் அகத்திய மாமுனிவர் ஓதிமலை வாக்கு பாகம் ஒன்று. பக்திக்குள் வந்து இறைவன் ஆசிகளும் அன்பும் கிடைத்து நீங்கள் வாழ்வில் உயர்வான இடத்திற்கு செல்வது எப்படி? இறைவா நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே அப்பனே எதை என்று அறிய அறிய கலியுகத்தில் அப்பனே மனிதனால் வாழ முடியாதப்பா. வாழ்ந்து எதை என்று அறிய அறிய அப்பனே நிச்சயம் அனைத்தையும் தெரிந்து கொண்டு வாழுங்கள் அப்பனே. பக்திக்குள் வந்துவிட்டால் அனைத்தையும் தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பேன் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பொழுதுதான் அப்பனே இறைவன் ஆசிகளும் அன்பும் கிடைத்து உயர்வான இடத்திற்கு செல்வீர்கள். அப்பனே அப்படி இல்லை என்றால் அப்பனே மீண்டும் மீண்டும் தாழ்வுகள் ஏற்படுத்தி அப்பனே எதையென்று அறிய அறிய இறைவனை வணங்கினேனே சித்தர்களை வணங்கினேனே ஒன்றும் நடைபெறவில்லையே என்று அப்பனே எவை என்றும் அறிய அறிய நீங்கள் வருத்தப்படுவீர்கள். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அதனால்தான் அப்பனே நிச்சயம் அதனால்தான் நிச்சயம் அப்பனே நல்வழிப்படுத்தவே பல உரைகளுரைத்துக் கொண்டிருக்கின்றேன் அப்பனே. அதை யார் ஒருவன் சரியாக கடைபிடிக்கின்றானோ அவன் உயர்ந்தவன் ஆகிவிடுவான் என்பேனப்பனே. இன்னும் அப்பனே இவைதன் வாக்குகளாக அப்பனே இன்னும் இன்னும் வரும் சந்ததிகளுக்கு பயன்படும் என்பேன் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் பொழுது அப்பனே உயர்ந்து விடுவார்கள் அப்பனே. அப்பனே யாங்கள் எதை என்றும் அறிய அறிய அப்பனே எவை என்று அறிய அறிய தெரியாமலுரைக்கவில்லை என்பேன் அப்பனே. நிச்சயம் தெரிந்தும் கூட பின் உரைத்துக் கொண்டே தான் இருக்கின்றோம் அப்பனே. அடியவர்களே, சித்தர்கள் வாக்குகளைக் கேட்டு நன்கு உள்வாங்கி கர்மங்களை நீக்கி புண்ணியங்களைப் பெருக்கி சித்தர்கள் வழிகாட்டலை பின்பற்றி நன்கு வாழ்ந்து உயர்வான இடத்திற்குச் செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் வருங்கால பரம்பரைக்கே எடுத்துக்காட்டாக சிறந்து விளங்கட்டும். சித்தர்களை பெருமை கொள்ளும் வகையில் வாழ்வில் உயருங்கள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.